நாம் வந்து முழிச்சிருக்கிறோம். உண்மையில கண்ணை திறந்திருக்கிறது மட்டும் முழிச்சிருக்கிறது கிடையாது. நம்ம உடம்பே முழிச்சிருக்கணும். இப்போ சோம்பேறித்தனம்லாம் ஏன் வருதுன்னா, உடம்பு முழிக்கலைன்னு அர்த்தம். அதனால தான் அது சோம்பேறித்தனம், தூங்குவதற்கு, சும்மா இருப்பதற்கு அது இழுத்துக்கிட்டே போகுது, உழைப்பதற்கு மறுக்கிறது. அப்போது நம்ம உடம்பே முழிக்கணும், ஒவ்வொரு செல்களும் முழிக்கணும், தசைகள் எல்லாமே மு முழிச்சிருக்கணும். அதுக்கான அடி அறிகுறி என்னென்னா, எப்போ முழிச்சு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, நம்ம உடம்பு வந்து முழிச்சிருக்கு அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, வலி இருக்கணும். உடம்புல ஒரு மைல்டாக ஒரு வலி இருக்கணும். கடுமையாலாம் வலிக்கக்கூடாது. ஒரு ம ஒரு ம மைல்டாக ஒரு வலி இருக்கணும். இப்படி க இப்படி நம்ம உடம்பை இப்படி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு செஸ்ட்டில் ஒரு சின்னதாக ஒரு வலி, ஒரு உடம்புக்குள்ளே ஒரு மைல்டாக ஒரு வலி இருக்குனாலே நீங்கள் முழிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். விழித்து கொண்டிருக்கிறது, உங்கள் உடல் விழித்து கொண்டிருக்கிறது, தூங்கவில்லை, சோம்பேறித்தனம் உங்கள் உடம்பில் இல்லை, நீங்கள் நினைத்ததை செய்வீர்கள். இந்த வலி இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் வேலையை சோம்பேறித்தனம் இல்லாமல் செய்வீங்க, தயக்கம் இல்லாமல், குழப்பம் இல்லாமல் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. தள்ளி போட மாட்டீங்க, எந்த வேலையும் தள்ளி போட மாட்டீங்க. அதனால் வந்து விழிப்பு நிலை என்பது உங்கள் உடலில் விழிப்பு நிலை இருக்குதா அப்படின்னா அது வலி தான் அடையாளம். அந்த வலி தான், அந்த வலியை நீங்கள் உருவாக்குறதுக்காக தேவையான உடற்பயிற்சி. ரொம்ப கஷ்டப்பட்டு, அதாவது பயங்கர வலி தாங்க முடியாத வலி கிடையாது, மைல்டாக ஒரு வலி, அது உங்களுக்கு பெருமையாகவும் இருக்கும். உடம்புல சுத்தமாக வலியே இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்போ நீ நீங்கள் நினச்சதை செய்ய முடியாது. அப்போ தள்ளி தள்ளி போடுவீங்க, ஒரு வேலையை தள்ளி தள்ளி போடுவீங்க. அல்லது நீங்கள் செய்கிற வேலை ரொம்ப ஈஸியான வேலையாக இருக்கும். உங்கள் உடம்புல சுத்தமாக வலியே இல்லைன்னா நீங்கள் செய்கிற வேலை மிக மிக எளிதான வேலையாக இருக்கும். அது கடினமான வேலை இல்லை என்பது என்பதாக கூட இருக்கலாம். அதனால் விழிப்பு நிலை என்பது உடலில் உள்ள வலியால் உணரப்படும். அந்த வலியை நம்ம மெயின்டைன் பண்ணணும். அந்த வலியன்னா உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, தினமும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடக்கணும். அப்புறம் வந்து தினமும் வந்து ஒரு காலையில் பத்து நிமிடம் உடற்பயிற்சி, வீட்டுக்குள்ளே ஹோம் ஜிம் ஒர்க் அவுட், ஏதாவது வெயிட்டை தூக்கிட்டு உட்காந்து உட்காந்து பத்து வாட்டி எழுந்திருக்கிறது. அது மாதிரி சாயந்தரமும் ஒரு பத்து வாட்டி அதே போல் ஒரு மூணு உடற்பயிற்சி, உட்காந்து உட்காந்து எழுந்திருக்கிற மாதிரி, வெயிட் அப்படி தூக்குற மாதிரி, தோளில் வந்து ஒரு இருபது கிலோ வைக்க வச்சுக்கிட்டு ஒரு பத்து வாட்டி உட்காந்து உட்காந்து எழுந்துக்கணும். இந்த மாதிரியான உடற்பயிற்சி. அப்புறம் குனிந்து எடையை தூக்க வேண்டும். எடையை தூக்கி மீண்டும் தரையில் வைத்து மீண்டும், அப்போ அது இடுப்புக்கு பயிற்சி தரும். இந்த மாதிரி மூன்று உடற்பயிற்சிகள் உங்களுக்கு பிடித்தது. அல்லது படுத்துட்டு கூட எழுந்திருக்கலாம். படுத்துட்டு இடுப்புக்கான பயிற்சி, காலை மட்டுமே, ரெண்டு காலை மட்டுமே தூக்குறது. இந்த மாதிரி ஒரு பத்து நிமிட பயிற்சி போதுமானது. உடம்புல அந்த வலிங்கிறது உங்களுக்கு வந்துடும். ஒரு நான் ஐந்து கிலோமீட்டர் நடைபயிற்சி தினமும். அப்போ உங்கள் உடம்புல அந்த மைல்டான வலி என்பது வந்துவிடும். அப்போ உங்கள் உடல் விழித்திருக்கிறது, அந்த விழிப்பு நிலையை நீங்கள் பராமரிக்கிறீர்கள், தக்க வைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். வாரத்தில் ஒரு நாள் அந்த விழிப்பு நிலையும் இல்லாமல் ஃபுல்லாக அந்த வலி ஃபுல்லாக டோட்டலாக உடம்புல வலியே இல்லாதவாறு எந்த வித உழைப்பிலும் ஈடுபடாமல் நல்லா எண்ணெய் எண்ணெய் தேய்ச்சி குளித்து அப்படி நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு மீண்டும் பு புதிதாக வலியை வலியை தொடங்க வேண்டும். இது மாதிரியான ஒரு நடைமுறையும் இருக்குது. வலி அந்த விழிப்பு நிலைக்கும் நம்ம விடுமுறை விடுறோம்னு அர்த்தம். அந்த வலிக்கு வலியை மைல்டாக இருக்கிற மென்மையாக உடலில் இருக்கிற அந்த வலியை உடலிலிருந்து நீக்கிவிட்டு மீண்டும் புதிதாக வலி ஏற்படும். அப்போ அந்த விழிப்பு நிலைக்கு, அந்த வலிக்கு விடுமுறை விடுகிறோம். எப்போவும் அந்த வலியை கட்டியாக பிடிச்சிக்கிட்டே இருக்கணுங்கிறார். உழைக்காமல் இருந்தால் அந்த வலி சுத்தமாக போயிடும். அப்போ அது மாதிரி வாரத்தில் ஒரு நாள் அந்த வலியை உடலிலிருந்து முற்றிலும் நீக்கிவிட்டு புதிதாக வலியை மீண்டும் உருவாக்க வேண்டும். சும்மா இருக்கணும், எந்த வித வேலையும் செய்யாமல் சும்மா ரெஸ்ட் எடுத்துகிட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு போனால் அந்த உடம்புல உள்ள வலி சுத்தமாக வெளியில் போயிடும். அந்த விழிப்பு நிலை என்பது சுத்தமாக போயிட்டு திரும்பவும் ஆரம்பிக்கணும். அப்போ உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். எப்போதுமே என் உடம்புல வலி இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது நோயாக மாறிடும். எப்போதுமே என் உடம்புல வலி இருந்துக்கிட்டே இருக்குது வாழ்நாள் முழுவதும், அது விடுமுறை ஏ ஏழு நாள் நான் உழைச்சிக்கிட்டே இருக்கேன், அப்போ மன அழுத்தமாக மாறிவிடும் அது. அப்புறம் நோயாக மாறிவிடும் அது. அதனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அந்த வலிக்கும் நம்ம விடுமுறை விடணும். ஏன்னா வலி தான், நோயினாலும் வலி தான், இதுவும் ஒரு வலி தான். அந்த வலி ஆக்கப்பூர்வமான வலி. இதுவே வந்து அளவுக்கு அது எப்போவுமே இருக்குது. விடுமுறையே இல்லாமல் ஒருத்தர் உழைச்சா என்ன ஆகும்? அவருடைய மனநிலை நல்லா இருக்காது. அதுபோல் தான் விடுமுறையே இல்லாமல் நம்ம உடம்புல ஒரு வலி இருக்குது அப்படின்னா உடம்பு அதனால ரொம்ப பாதிக்கப்படும்.